வணக்கம் டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இது பெஸ்ட்ரோ கெமிஸ்ட்ரியில் உலோகவியல்ல ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்து மாசுன்னா என்ன, கசடுன்னா என்ன? மாசு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தாதுவில் பாறை பொருட்கள் இருக்கும். இதுக்கு பேர் தான் டியர் ஸ்டூடெண்ட்ஸ் அது மாசு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தது கசடு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த மாசுவோட சேர்ந்து எளிதில் உருகும் தன்மையுடைய வேதி சேர்மமாக உருவாவது. இதான் மாசு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, எஸ்ஐ ஓ டூ மாசுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, அது கூட இலக்கின்ற ஒரு பொருளை சேர்த்தீங்கன்னா அது தேவையற்ற சேர்மம், அதாவது உருகும் தன்மையோட வேதி சேர்மமாக மாறும். இதுக்கு பேரு கசடுன்னு பேரு. அப்போ ஒரு தாதுல எஸ்ஐ ஓ டூங்கிறது மாசுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, அதை நீக்கிறதுக்கு நம்ம ஒரு இலக்கியை சேர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த மாசு வந்து உருகும் தன்மையுடைய வேதிச்சேர்மமா உருவாயிடும். இதுக்கு பேரு வந்து கசடு. அடுத்த டியர் ஸ்டூடெண்ட்ஸ், வாயு நிலைமை தூய்மையாக்கலுக்கான அடிப்படை தேவைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அடிப்படை தேவை, ஒரு உலோகத்தை தூய்மையாக்க ஒரு காரணியை சேர்க்கணும். அந்த காரணியால அந்த உலோகம் ஆவியா மாறணும். இது முதல் பாயிண்ட். அந்த ஆவியா மாறுனுச்சு இல்லையா அந்த உலோகம், அந்த காரணியோட சேர்ந்து அதை வெப்பப்படுத்தினா அது சிதைந்து மறுபடியும் உலோகம், தூய்மையான உலோகம் பெறப்படணும். இது ரெண்டு தான் வந்து வாயு நிலைமை தூய்மையாக்கலுக்கான அடிப்படை தேவைகள். அடுத்தது, பின்வரும் செயல்முறைகளில் கொடுக்கப்பட்டுள்ளவற்றின் பயன்பாட்டினை விவரிக்க. காப்பர் பிரித்தெடுத்தலில் சிலிக்கா என்னவா செயல்படுது? இந்த தடவை கேட்ட கொஸ்டின் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. இலக்கின்னு ஒரு வார்த்தை சொன்னா போதும். அது அந்த காப்பர் பிரித்தெடுத்தல்ல சிலிக்கா அப்படிங்கிறது என்னவா செயல்படுது அப்படின்னு பார்த்தா இலக்கியா செயல்படுது. முடிஞ்சு போச்சு. அலுமினியம் பிரித்தெடுத்தலில் கிரியோலைட் என்ன சில செயல்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உருகு நிலையை குறைக்க, குறைந்த உருகுநிலையை அலுமினியம் ஆக்சைடை உருக வைப்பதற்கும் அலுமினியத்தின் மின்கடத்திறனை அதிகரிக்கவும் கிரியோலைட் அப்படிங்கிறத பயன்படுத்துறாங்க. இது எங்க அப்படின்னா ஹால் ஹெரால்டு ப்ராசஸ் அப்படின்ற ப்ராசஸ்ல. ஜிர்கோனியத்தை தூய்மையாக்கல் அயோடினோட பங்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஜிர்கோனியத்தை அந்த அயோடின் என்ன பண்ணும், எளிதில் ஆவியாக்கிடும். எளிதில் ஆவியாகும் சேர்மத்தினை உருவாக்கவும் மாசுக்களை நீக்கி தூய உலோகத்தை பெற உதவுகிறது. நுரை மிதப்பு முறையில் N A C N, அதாவது N A C N என்ன அர்த்தம்னா சோடியம் சயனைடு. அதோட வேலை என்ன அப்படின்னா குறைப்பு காரணியாகுன்னு சொன்னா போதும். அதாவது let sulphide தாதுலேருந்து ஜிங்க் சல்பைடு அந்த தாதுவை நுரைப்பு தன்மையை நீக்க, அப்படி அது சேர்க்கலை அப்படின்னு சொன்னா let sulphide தான் கலீனா, அதோட சேர்ந்து ஜிங்க் சல்பைடும் போய் உட்காந்துக்கும் அந்த நுரையில. அதை நீக்கிறதுக்கு குறைப்பு காரணியா எதை பயன்படுத்தலாம்னா சோடியம் சயனைடு அப்படிங்கிறத பயன்படுத்தலாம்.